தங்கச்சின்னா அவ்வளோ பாசமா?
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே. தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதான்.
Hi guys, welcome back to our channel.
Hi hello guys, welcome back to our channel. நான் தான் உங்க கௌஷிகா.
நான் உங்க Divya.
So இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரக்ஷாபந்தன். ஸோ அதனால அண்ணனுக்கு வேற கயிறு வாங்கி கொடுக்கணும். கயிறு கட்டி விட்டு எருமை இந்த வீடியோ இன்ட்ரோ பார்த்துட்டு கயிறு கட்டி உடனே கையில் பைசா வைக்கல, நீ காலி. Okay guys, happy Brothers Day எல்லாருக்குமே. நீங்களும் சொல்லிடு
Happy sisters day, happy brothers day எல்லாத்துக்குமே. இது ரக்ஷாபந்தன் வந்து பிரதர்ஸ் மட்டும் இல்லை, சிஸ்டருக்கும் தான். ஹாப்பி ரக்ஷாபந்தன் கௌசி.
happy Rakshabandhan.
இப்போ அவங்க அண்ணனுக்கு வந்து கயிறு வாங்க வந்திருக்காங்க madam.
Thank you thank you.
அதை வந்து ஒரு விளாகா எடுத்து போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கமலேஷு ஈசு ஹாப்பி ரக்ஷாபந்தன்ரா.
ஹாப்பி ரக்ஷாபந்தன் செல்லக்குட்டி.
சரி, இந்த வாட்டி கூட இல்லை, அக்கா அடுத்த டைம் கூட இருக்கும்போது கயிறு வாங்கி கட்டி விடுறேன். சரி ஓகே வாங்க கைஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் பக்கத்தில் தான் வந்திருக்கோம்.
வந்தாச்சு,
ஸோ கயிறு வாங்குறதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்,
போகலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபேன்சி ஸ்டோர் முன்னாடி தான் இருக்கோம்.
ஃபேன்சி ஸ்டோர் கிட்ட வந்து இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஃபேன்சி ஸ்டோர் முன்னாடி தான் நாங்கள் இன்ட்ரோவே எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, என்ன மப்பேடு சிக்னல் தானே.
ஆமா,
மப்பேடு சிக்னலை வந்து என்னத்தை பண்ணுறது, சிக்னலை உட்காந்து பிச்சை தான் கைஸ் எடுக்கணும். சரி ஓகே, இன்னும் அந்த அளவுக்கு கேவலமா போகல,
சரி விடு, எடுத்துடலாம். அந்த அளவுக்கு அம்மா போல ஏல
போனா பார்ப்போம். சரி ஓகே காய்ஸ், உள்ள போய் நாங்க கயிறு வாங்கிட்டு அந்த கிளிப்பையும் உங்களுக்கு ஆட் பண்றோம்.
நானும் யாருக்கும் வாங்கி கட்ட முடியாது guys. எனக்கெல்லாம் அண்ணன் தம்பிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் நான் வாயில சொல்றேன், வீடியோல இருக்கவங்க தான் என் சப்ஸ்கிரைபர், என் ஃபேமிலி மட்டும் தான் எனக்கு அண்ணன் தம்பி. யார் வீடியோ எனக்கு தெரியாது. அதனால யாருக்கும் நான் கயிறு கட்ட மாட்டேன்.
அதனால உங்களுக்கு வீடியோல மிஸ் பண்ணி செலவில்லாம முடிச்சிட்டாங்க.
எனக்கு செலவில்லை.
சரி ஓகே பரவாயில்ல.
இவ தான் பக்கத்துலயே ஒண்ணு வச்சுன்னு.
ஆமா வெளியில போயிருக்கு, அதனாலதான் நாங்க இப்போ வெளில வந்தோம். அண்ணா வந்து எங்க போயிருக்காரு?
கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கேன்.
கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்காங்க. ஸோ அதனால அந்த கேப்ல
நாங்கள் வந்து டென்டலுக்கு வந்தோம். எனக்கு வந்து கொஞ்சம் பல்லு பட்டு பார்த்தாங்க.
வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டு இப்ப திரும்பிட்டு வரோம் நாங்க.
ஞாபகம் வந்து திரும்பி வரோம். சரி வாங்க உள்ள போய் வாங்க கிளிப் எடுக்கலாம்.
சரி ஓகே வாங்க போலாம்.
வா.
முன்னாடியே இருக்கு.
முன்னாடியே கௌசி வந்த உடனே முன்னாடியே இருக்கு கயிறு.
இதெல்லாம் நல்லா இருக்காதுட, இந்த மாதிரி கட்டினா நல்லா இருக்கும். இது இது நல்லா இருக்கு. ஆனா பிரேஸ்லெட் பொண்ணுங்க போற பிரேஸ்லெட்
எப்படி இருக்கு?
பொண்ணுங்க போற பிரேஸ்லெட். எனக்கு இந்த பிள்ளையார் போட்டது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா என்னை விட்டா நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்டான்னு தேடினேங்கிறா. கேட்டா பொண்ணுங்க கட்டுற மாதிரி இருக்குதுன்றா கைஸ். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல கைஸ்.
சரி ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கிறத வாங்கு கௌசி.
சரி ஓகே, இது ஒன்று வாங்கிப்போம்.
ம்
உங்களுக்கு வாங்குறேன்டா, வீட்டுக்கு வந்து கட்டி விட்றேன்.
வாங்கி வச்சிரு, வீட்டுக்கு போய் கட்டலாம்.
சரி ஓகே, இதான் வாங்க போறேன். அப்புறம் இதுல
இது யாருக்கு கௌசி?
இது ரெண்டும் என்னோட ரெண்டு சின்ன தம்பிங்களுக்கு, இது வந்து என் அண்ணனுக்கு. ஓகேவா? இதெல்லாம் ப்ரோ இதுல ரெண்டு கொடுங்க. சரி ஓகே, யாரெல்லாம் ரக்ஷாபந்தனுக்கு அண்ணனுக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஐஸ் அக்கா ரொம்ப நேரமா ஒயிட் ஸ்டோன் போட்டு வேணும்னு தேடிட்டு இருக்காங்க, கிடைக்கலையாக்கா? கடை பூந்து ஒரு விளாசு விளாசிடுங்க. திவ்யாக்கா லாங்குவேஜ்ல சொல்லணும்னா கடைக்காரன் செருப்பாலேயே வெட்டுவான். அப்புறம் அக்கா விட்டா உள்ள பூந்து
இப்படிலாம் எடுக்காத கௌசி, கலாய்க்க போறாங்க.
கடை எடிட் பண்ணுமோ பாரு, போட்டு மீம்ஸ போட்டு விடுறேன். கிடைச்சிருச்சா?
அண்ணா ஒயிட் ஸ்டோனே இல்ல, இதுதான் இருக்கு. அண்ணா
இது என்னது இது?
அண்ணா போன்
Grow fast in water guys, I like this. இது ஒன்று வாங்க போறேன் திவ்யாக்கா, இது ஒன்று வாங்க போறேன்.
திரும்ப மாட்டேன் வரணும்.
கைஸ் நான் ஒரு சைல்டுங்கிறத நிமிஷத்துக்கு ஒருக்க காட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நல்லா இருக்கு. தண்ணியில போட்டா புஸ் புஸ்ன்னு வருமாமா. பாப்போம் புஸ் புஸ்ன்னு வருது, வரலன்னு வச்சுக்குவேன். ஃபைனலா இங்க பாருங்க, அதையும் நான் வாங்கிட்டேன். ஃபைனலா பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு தரமான ப்ராங்க் அண்ணாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அந்த ப்ராசஸிங் போக போறோம். வாங்க போகலாம். போலாமா கைஸ்? வீட்டுக்கு கீழே வந்தாச்சு. என்னன்னா அங்கே வேற வண்டி வேற நிற்க வச்சிட்டாங்க பில்டிங் கட்டுறதுனால.
சுத்த விட்டாங்க கொஞ்ச நேரத்துல.
எங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக வந்ததுலேருந்து இப்போதான் அகரத்தையே சுற்றி காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், செகண்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு. சரி ஓகே.
அதுக்கு லாஸ்டா டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்ட்ரீட் வந்தாச்சு. வாங்க மேலே போகலாம்.
ஆமாம் கைஸ், வாங்க மேலே போகலாம். ஆமாம் அப்படிதான் கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. லியாவோட ரியாக்ஷனை மட்டும் இப்போ பாருங்க கைஸ். நாங்கள் என்னமோ பத்து நாள் கழிச்சு வந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம்.
ம் அப்போ போயிட்டு வந்த மாதிரி.
அங்க பாருங்க. சரிப்பா.
என்ன என்ன ஏய் கரெக்டாக போயிட்டு இருக்க சொல்லிட்டு தானே
ஐயோ ஐயோ, என் பின்னாடி தான் கைஸ் நீ சுத்திட்டு கிடப்பான். ஸோ எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனி வீட்டு க்ளீன் பண்ணணும். அக்கா வீடு துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், ஏகப்பட்ட வேலை கிடக்கு, சமைக்கணும்.
சமைக்கணும், நிறைய வேலைகள் இருக்கு.
ஆமாம், இன்னும் காலிலேருந்து நாங்கள் சாப்பிடவும் இல்லை. என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அக்காவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு? ஓகே கைஸ், நான் அண்ணனுக்காக பார்த்து பார்த்து ரெண்டு பொருள் வாங்கி வச்சிருந்தேன். ரெண்டு பொருளை ஃபர்ஸ்ட் ஒரு பொருள் கொடுத்துருவோம். கண்ணை மூடுறா.
எனக்கா?
உனக்கு தான் அண்ணனு.
ரக்ஷாபந்தன்னா யாருக்கு இன்னைக்கு?
அண்ணானு நீ தானே இருக்கு. இப்படி மூடு, ஓட்டையே தெரியக்கூடாது சரியா?
ஆ ஓகே. ம்.
போட்டு தெரியக்கூடாதுன்னு என்னத்துக்கு எட்டி பாக்குறேன்.
நல்லா மூடுற. நீ கண்ணை திறந்து பார்த்தேன்னா அப்புறம் நான் உனக்கு தங்கச்சி இல்லை.
அவன் இப்ப கண்ணை திறந்தானா நீ ஷால் வச்சு கண்ணு கட்டிடலாம் இருக்குமா?
பேசாம கண்ணை கட்டிட்டா
அப்படி கட்டு.
வேணாம், அதான் தங்கச்சியே இல்லாட்டீங்களே.
அங்க பாரு, பாக்குது பாக்குது, அது அது பாக்குது.
இல்ல இல்ல, பார்க்கல. பார்க்க மாட்டேன்
பாக்காதடா ஓட்ட கண்ணா,
ஏ நான் இங்க கேமரா வச்சிருக்க தெரியும், நீ பாத்தீங்கன்னா ஓட்ட கண்ணுல டோரி கண்ணா.
பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்.
பாக்க மாட்டல.
கண்ணு திறந்தீங்கன்னா உனக்கு கிடையாது அந்த கிஃப்ட் சொல்லிட்டேன்.
சரி, என்னது? சாக்லேட்டா?
ம்
இல்ல இல்ல,
பிஸ்கட்டா?
ம்
ஐஸ்கிரீம்
குச்சி மிட்டையும் குருவி ரொட்டியும்
குருவி ரொட்டி,
பிஸ்கட் தானே?
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியும் பாப்பா சந்தியா சொன்னா பாரு.
கையில கட்டி விடுவோம். இப்ப நீங்க சாக்லேட்லாம் இது வரைக்கும்
நீங்க வந்து சாப்பிடணும், டேஸ்ட் பண்ணி என்னன்னு சொல்லணும். நான் வந்து கரப்பாம்பூச்சி கூட ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம். நீங்க வந்து ஆமா
கரப்பான்பூச்சா? கடவுளே,
பாம்பு கூட தவக்கல.
எதுவும் கொலை பண்ணலையே.
ரெடியா?
ஆ ஆ,
கண்ணை திறக்காத, கண்ணை மூடுற சரியா?
மூடிதான் இருக்கு. ம்.
ஆ காட்டு.
ஆ ஆ ஆ ஆ, பயமா இருக்குடி.
ஆ ஆ தொற, கண்ணை மூடு, நல்லா தர. ஏய் நல்லா தொறடா. ஆனு. ஏய் அப்படிலாம்
கௌசி உட்காரு, கௌசி உட்காந்துரு உட்காந்துரு, கேமரா ஆங்கிள் பண்ண முடியும்.
கௌசி கௌசி ப்ளீஸ் கௌசி, எதுவும்
தங்கச்சி நம்பி ஆ காட்டினா
ம்
எதுவும் நம்புறேன்.
நீ என்ன நம்புறியா இல்லையா? அப்ப ஆத்துற மூடு.
ஹாப்பி ரக்ஷாபந்தன் சொல்லு.
என்னது இது?
இனிப்பா இருக்கா?
நல்லாக்கா வச்சுக்கோ. உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்ப இதுக்கு இப்படி வச்சுக்கோ சரியா? ஓகேவா? கண்ணை மூடு. அடுத்தது
கண்ணு மூடுங்க.
அடுத்தா.
ஆமா ஆமா, கண்ணு மூடுங்க.
ஏ அது வாயிலே இருக்க, கண்ணு மூடவே இல்லை அவன்.
நான் கண்ணை மூடிட்டே உனக்கு தரக்கூடாதுன்னா தங்கச்சி டைவர்ஸ் கொடுத்துருவேன்.
ம்.
ஏய் ஏய், லியோ சாப்பிட போறான்.
கண்ணை மூடிட்டு கை நீட்டு. Right side, right hand, right. என்ன உனக்கு என்ன
பிச்சையா போடுறா?
இப்படி நீட்டு, இப்படி இப்படி நீட்டு.
ஏன் கடை திறக்க போறா?
சரி,
கண்ணு தர.
கண்ணெல்லாம் திறக்காத, இப்படி வை, சரியா?
ம்.
நீட்டுடா இப்படி.
அந்த சாமிய நான் பார்க்கல, உன் பாசத்தில் தினம் பாக்குறேன். என் தங்க போல ஒரு தங்க உலகில் இல்ல.
ஹாப்பி ரக்ஷா பந்தன்.
ஏய்.
திருப்பு திருப்பு, இப்படி திருப்பு.
ம், எடுத்துக்கிட்டாங்களா?
வச்சுக்கோ, நல்லா இருந்தா வச்சுக்கோ.
Thank you.
ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதனாலதான் இத்தனை முடிச்சு போட்டிருக்கேன். உனக்கு வேற தங்கச்சிக்கு வேற அதிகமா இருக்காங்களா?
ஆஹா.
திருப்பு.
அப்படி லேட்டானா நாளைக்கு வந்து நான் கட்டுறேன்.
அண்ணாக்கு விநாயகர் பிடிக்கும், அதனால விநாயகரோட தான் பார்த்தேன். நான் சிவனோடது தேடினா கிடைக்கல, அதனால பிள்ளையாரோடது வாங்கிட்டேன். நல்லா இருக்கு.
ஓ, இதான் இதான் இப்படிதான் கட்டுவாங்களா
ம்,
வேற எப்படி காலை கட்டுவாங்களா?
ரக்ஷாபந்தனுக்கு?
ஆமா,
ம்.
ம், ஏன் போட்டோ எடுத்து போய் ஸ்டோரி போடுறேன்டி.
அண்ணனே பிரிஞ்சா
சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு?
Thank you தங்கச்சி.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதா இருக்கியா?
ம்ஹும். நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்ல. ஒரே ஒரு வாட்டி மட்டும் பாப்பா கட்டியிருக்கா. பட் ஆனா கட்டிட்டு அந்த அது ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
கண்டக்கர்மன் தங்கச்சி
அதுக்கப்புறம் யாருமே எனக்கு கட்டினதில்ல. அவளும் ஒரு- அவ ஒருத்தி மட்டும் தான் கட்டியிருக்கா.
மச்சான் தொலைச்சு போறான்.
ம்,
நானே ஆசைப்படுவேன். நிறைய பேர் இன்னைக்கு விஷ் பண்ணாங்க, வெளில
தூக்கம் போய் நான் கட்டிட்டு வருவேன்.
கட்டிங் வருவியா?
கட்டிங்.
விஷ் பண்ணாங்க ரக்ஷாபந்தனுக்கு. ரொம்ப thanks. அங்க நேர்ல பார்த்தவங்களும் சரி, செங்கல்பட்டு நான் போயிருந்தேன், அங்க நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தாங்க. நான் ஏங்கினேன், யாராவது வந்து நமக்கு இன்னைக்கு இதை கட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கினேன்.
நெஞ்சு வலிக்குது.
லவ் you so much அண்ணா. சரி, இதே மாதிரி அடுத்த வருஷம் உனக்கு இதை விட பெருசா வாங்கி கட்டுறேன்.
எப்பவுமே
இருந்துச்சுன்னா எப்பவுமே இதான் சொல்றது.
சரி கௌசி.
ஆ, எந்திரிச்சு நில்லு. எந்திரா,
ஏய், என்ன வரிஞ்சு கட்டிட்டு நிக்கிறா?
ஆசீர்வாதம் பண்ணு.
ஏய் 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 பாப்பா, எதுக்கு இதெல்லாம் பண்ற?
பைசா கொடு.
மச்சான், இப்ப நம்மள
ரக்ஷாபந்தனுக்கு கயிறை கட்டி அண்ணன் கால்ல விழுந்தா.
இப்ப நான் போய் காலைல விழுவேன், நான் காசு வாங்குற மாதிரி.
கால்ல விடுவாங்களா அப்படி?
ஆமா,
அதுதான் நாங்க நிக்கிறோம்.
திவ்யா, ஏதாவது எடுத்து ப்ரிப்பேரா வச்சுக்கப்பா. ஆ, ஓகே.
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க.
ஏய், எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கணும்.
ஆ, எவ்வளவு கொடுத்தாலும்
அதுக்கு நீங்க ஒரு ரூபாய் தருவீங்க, நான் வாங்கிக்குவோமா?
ஆ, ஐம்பது காசு கொடுத்தாலும் வாங்கிக்கணும். கேன அதான் தங்கச்சி.
thank you.
Thank you so much.
பதினாறும் பெற்று நல்லா இருக்கணும்.
ஏன் கல்யாணமே ஆகலையாடா?
கல்யாணத்துக்கான விஷ் பண்றேன் நானும் என்னமோ என் புருஷன் வந்து உன் கால்ல விழுந்த மாதிரி பல்லாண்டு வாழ்வோம்.
என்ன நல்லா இருக்கணும்னு விஷ் பண்ணணுமா?
ஆ நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஆ சரி ஓகே சரி okay guys.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். அந்த மாதிரியே
ஏய் love you love you love you love you thank you.
Love you டூண்ணா. சரி okay Welcome.
இதெல்லாம் காலைல விழணும் நான் அன்எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அது ரக்ஷாபந்தனுக்கு இன்னும் பண்ணுவாங்க, நெத்தியில பொட்டெல்லாம் வச்சு அப்புறம் தான் காலைல விழுவாங்க.
ரியலி.
ஸோ நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணல, இன்னைக்கு சாமி கும்பிடக்கூடாது நம்ம, அதனால நான் சாமி போட்டு இது வைக்கல.
ஓகே
ஓகேவா? சரி ஓகே. உங்களுக்கு எப்படி ரக்ஷாபந்தன் போச்சு அப்படின்றதையும் மறக்காம.
நாளைக்கு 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 மூணு கயிறு பார்சல் வந்துடணும்.
ஆமா
ஆமா, நீங்க அதுக்கேத்த கிஃப்டா எடுத்து
ஆளுக்கு இருபது ரூபா இருபது ரூபா கிடைச்சது
ஆ எடுத்து வச்சிடலாம்.
வச்சுக்கோங்க.
சரியா? இருபது ரூபா கிடைச்சதுன்னா மாங்காய்லாம் வாங்கி தூங்கலாம். ஒழுங்கு நாளைக்கு கயிறோட வரும்.
அக்கா, நான் இப்பயே இமிடியேட்லி இதுக்காக நான் போறேன்.
இப்பயே நான் போறேன், இப்பயே நான் போன் பண்ணா நீங்க இறங்கி கீழே வரீங்க, நான் கட்டி விட்டு அப்படியே
போடு பேன்சி ஸ்டோருக்கு.
கட்டுற கட்டுற கயிறு.
விட்டீங்க.
கட்டுற கயிறை கிஃப்டா வைக்கணும்.
சரி ஓகே, எப்படி இருந்ததுன்னு சொல்லு.
I'm so happy. இது கட்டினது அன்எக்ஸ்பெக்டட் தான். நான் ஏங்க நான் காலையிலேருந்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி. அது மாதிரி மெசேஜ்லேயும் சரி வந்து ஸ்டோரி போட்டது எல்லாம் பண்ணாங்க. நான் மென்ஷன் பண்ணவே இல்லை, யாருமே பார்க்கல. எனக்கு காலையில் நாலு மணிக்கு வெளில போனேன் வீட்டை விட்டு. இப்போ மணி என்ன கரெக்டாக எட் எட்டரைக்கு தான் வந்தேன் வீட்டுக்கு. காலைல சாப்பிடல. நிறைய பேர் நேர்லேயே விஷ் பண்ணாங்க. பட் நான் ஏங்கினேன் இன்னைக்கு ஃபுல்லாகவே. ஒரு என்னதான் அங்கே வேலை ப்ரெஷர் இருந்தாலும் யாராவது ஒருத்தர் கட்டிட மாட்டாங்களா அப்படின்னு நான் ஏங்கினேன். அது நான் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதில் தாண்டி என் காலில் விழுந்தது மாறி ஆயிடுச்சு எனக்கு.
அது வந்து ரக்ஷாபந்தனுக்கு எல்லாரும் இது பண்றதுதான்.
ஆ
அது ஃபர்ஸ்ட் டைம் நான் அண்ணன் சொல்லிட்டு ஒருத்தன் காலில் விழுகிறேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் அண்ணன் வந்து அண்ணான்னு சொல்லி பேசுவேன், ஆனா யார் கூட இவ்ளோ க்ளோஸ் ஆனது கிடையாது. அண்ணான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தன் காலில் விழுகிறனால அது உங்கால தான்.
love you love you love you.
Love you so much அண்ணா.
எனக்கும் என் லைஃப்ல நிறைய தங்கச்சிங்க வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இப்படியே தான் இருந்தாங்க. இவளுமே அப்படிதான் வந்தா, திடீர்னு அப்புறம் கொஞ்ச நாள் காணா போயிட்டா, அவ்வளவுதான். நான் ஏன்னா என்னோட என்ன எனக்கு வந்து என்னோட ஓன் சிஸ்டர் வந்து வெளில கூட்டு போகணும், அவளை கொஞ்சணும், அவளை சும்மா இந்த மேலே ஏறி அடிக்கிறது விளையாடுறது, தலாணி போட்டு அடிச்சுக்குவாங்க. அதான் வெளில கூட்டு போறது, அடிக்கணும், இந்த மாதிரி நிறைய ஏங்கிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னா அதுக்கான ஸ்பேஸ் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஆனா நான் பிளட்ல வந்து நிறைய தங்கச்சிங்க எனக்கு கிடைச்சாங்க. வர்றவங்க எல்லாமே சில விஷயங்களுக்காக அப்படியே விலகி போயிடுறாங்க, சில யூஸுக்காக வருவாங்க, அப்புறம் விலகி போயிடுவாங்க. ஆனா என்னதான் நடந்தாலும் இவ வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அந்த இருந்த பாண்டிங்கை விட இப்போ என்ன எக்ஸ்ட்ராடினரியா தான் ஆயிருக்கே தவிர அதுல எதுவும் குறையே இல்லை. இதே மாதிரி எப்பயுமே லைஃப் லாங் வந்து இந்த உறவு இருக்கணும் அப்படின்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி ஓகே, கௌசியோட சேர்ந்து இன்னும் ஒரு மூணு பேர் உனக்கு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, வர சொல்லவா?
ஆமா. ஏய் கேர்ள்ஸ் கம் ஆன்,
வாங்க சந்தியாவா?
ஏய் கமான் தங்கச்சிங்களா.
ரெடியா?
ம்
வந்துருங்க வந்துருங்க.
வாங்க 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 வாங்க.
Come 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 come.
அவங்களாம் இப்ப வந்து கயிறு கட்டலன்னு வெறியில இருக்காங்க.
சொட்டையில திங்கிங் பண்ணி
கை
ஆமா சரி ஓகே ரெடியா?
சரியா?
அந்த பக்கம் போயிட.
ரெடி
டேய் சொட்டை, ஆ இங்கதான் ஆ அந்த அக்கா போயிடுச்சு.
ஏய் மது, அந்த பக்கம் போ.
ரெடியா?
நீ அவ பக்கத்துலயே நிக்கிற, கெடுக்க போற.
Ready
Ready,
Happy Raksha
three
three two one.
happy Rakshabandhan.
Happy Rakshabandhan.
Thank you தங்கச்சிங்களா. அப்படியே போட்டோ எடுத்துக்கங்க.
அடுத்த வருஷம் இதை விட சிறப்பா பண்றோம் சரியா?
கண்டிப்பா. என்ன
ஓகே.
வாயில வச்சு நான் சாப்பிட்டேன் நானு.
<laughs>
ஏய்
நான் வந்து நாளைக்கு கட்டி
நாளைக்கே வேற. ஆமா, இந்த ஒரு தங்கச்சி கட்டினதுனால அந்த மூணு தங்கச்சிக்கு பொசசிவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால நாளைக்கு வந்து கட்டுவாங்க.
ரொம்ப ஆயிடுச்சு.
ஆமா
ரொம்ப ஆயிடுச்சாங்க guys. சரி ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே,
ஸோ எவ்வளோ பேர் இதே மாதிரி அவங்க அண்ணா கிட்ட ரக்ஷாபந்தனுக்கு கயிறு கட்டி எவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. சரி ஓகே, எல்லாருக்கும் கமலேஷ் ஸ்கூல் சேர்த்து ரக்ஷாபந்தன் சொல்லிரு.
புரியல.
தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல,
கமலேஷ்க்கும் ஈஸ்க்கும்
ஆ தம்பிங்க ரெண்டு பேத்துக்கும் ரக்ஷா ஹாப்பி ரக்ஷா பந்தன். அப்புறம் அகல்யா அண்ட் என்னோட ஓன் அருண் அருண் அப்புறம் ஸ்வீட்டி, அப்புறம் இன்னொரு மகி, கீர்த்தனா, அப்புறம் இன்னொரு எனக்கு பேர் யாராவது மிஸ் பண்ணியிருந்தா, அப்புறம் என்னோட சப்ஸ்கிரைபர்ல நிறைய தங்கச்சிங்க இருக்கீங்க, என்னோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்ல நிறைய பேர் நிறைய தங்கச்சிங்க தம்பிங்க இருக்கீங்க.
அருண் அண்ணா, மகிமா.
உங்க எல்லாருக்குமே ஹாப்பி ரக்ஷா பந்தன்.
ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இரு. இப்ப உனக்கு பெரிய பிள்ளையார், அவனுக்கு சின்ன பிள்ளையார். அவங்க ரெண்டு பேருக்கு தாண்டா இது நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஈஸி அண்ட்
அக்கா ஊருக்கு வந்து உடனே கட்டி வர்றேன். சரியா? ஹாப்பி ரக்ஷாபந்தன்.
ஓகேடா செல்லக்குட்டி, ஹாப்பி ரஜா பந்தன், Raksha Bandhan, Raksha Bandhan, love you.
ரக்ஷாபந்தன். சரி ஓகே காய்ஸ், இதோட இந்த vlog நாங்க எண்ட் பண்றோம். ரொம்ப ஹாப்பினஸோட தான் எப்பவுமே வந்து நாங்க vlog பண்ணுவோம், நார்மலா vlog முடிச்சிருவோம்.
அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, முடிச்சிடலாம்.
ஸோ இன்னைக்கு வந்து நிறைய ஹாப்பினஸோட இந்த vlog வந்து நாங்க எண்ட் பண்றோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி எங்க வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம எங்க ஐடியா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். சரி okay guys,
okay, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாய் சொல்லுங்க.
உங்கள்ட்ட பாய் பாய் சொல்லிட்டு போறது நாங்க உங்க Madan family.
bye. Madan family, bye bye.
Bye bye.
Bye bye.
Bye.